அப்பா தம்பி காசலிங்க பாண்டிய மகன் தெரியும் இது எப்படி ஆச்சுன்னா தெரியுமா அட்டம் என் கண்ணுக்கு முன்னாடி இந்த ஊர்ல எங்க அப்பனை கை நீட்டி பேசின ஒரே ஆள் நீதான் இப்போ ஒரு சின்ன டவுட் தான் இருக்கு அதான் என் வண்டி முன்னாடி வந்து நிக்குது இது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சு என் வண்டி ஒரு நெஞ்சு மேல நிக்கும் ஏ ராசு நீ பண்ணியா பண்ணியா எனக்கு தெரியாது ஆனா என் குடும்பத்துக்கு எதிராக எதாச்சும் பண்ணணும் நினைச்சா கூட உன் குடும்பத்த கடைசி பேரையும் பிடிக்கிடுவ சாமி எங்க நடக்குது

ஏழு வயசுல இருந்து சோறு போட்டவனே நம்ம இடத்துல வந்து மிரட்டிட்டு போயிருக்கா ஏதாவது செய்யணும் சோறு போட்டவனா யானைக்கு பாகன் சோறு போடுறா பாகனுக்கு யானை சோறு போடுதா நீ வேற அவனை வெட்டி போட்டு போயிட்டாங்க அவனை அள்ளி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு அவனுக்கு உதரமும் கொடுத்து உசுரவையும் கொடுத்தவை அணியே இந்த மாதிரி ராசுக்கு நல்லது செய்யறதுக்கு எவ்வளவோ காலம் இருக்கு முதல்ல உன் மருமகளையும் அவன் வாழ்க்கையையும் காப்பாற்ற பாரியா தாய்க்கு தாயா இருந்து செய்ய வேண்டியவை நீதாயா மற்ற பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் நான் சொல்றத கேளு சாமி அண்ணா நான் சொல்கிறேன்ல ராசை நான் பார்த்துக்கிறேன் ஏய் இது நடந்தது யாருக்கும் தெரியக்கூடாது சாமி மலர நல்லா இருக்கா இல்ல எப்படியும் நல்ல செய்தியோட வந்திருக்க மாட்டான் வாங்க

இந்த கட்டவே வே கூடாதுன்னு நம்ம குலசாமிட்ட தினமும் வேண்டிட்டு இருக்கேன் சாமி என்னை கைவிட்டுருமா என்ன வாங்க வாங்க மலரு யார் வந்திருக்கான்னு பாரு மலரு எப்படிதான் இருக்க பேசிக்கிட்டு இருங்க தா டீ போட்டு கொண்டு வந்துடுறேன் நீங்க இருங்கண்ணே முருகவள்ளி நீ போய் டீ போட்டு கொண்டு வா சரிங்கம்மா

இதெல்லாம் நீ கேட்கணுமா அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் தா நம்ம முறைப்படி தாய்மாமன்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேனே நீங்க கேட்டுட்டு சொல்லுங்கண்ணே ஆனா மலர் தான் எங்க வீட்டு மகாலட்சுமியா வரணும் குழம்பு வைக்கிறதா பெரிய கொடுமையா இருக்கு கல்யாணம் பண்ணிக்கடா என்ன திடீர்னு காமெடி பண்ணிக்கிட்டு உண்மையா தாடா சொல்றேன் பண்ணிக்கடா

நீ ஏழு வயசுல வீட்டை விட்டு போனதுக்கும் உங்க அக்கா பிள்ளைய பெத்து கொடுத்துட்டு செத்துதுக்கும் நான் தான் காரணமா இப்படி உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீடா உங்க அக்காவா கல்யாணம் உன் கையை பிடிச்சு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் பிள்ளைய தாண்டா பாக்குறேன் எத்தனை தடவை உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுப்ப வீட்டுக்கு வர சொல்லி இப்ப கூட மலருக்கு நல்லது நடக்க போகுதுன்னு என்னால சந்தோஷப்பட முடியலடா நீ இப்படி இருக்க நினைச்சு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள அழுதுட்டு தாண்டா இருக்கேன் நீ வந்தாதான் கல்யாணம் நடக்கும் உனக்கு எல்லாமே தான யாரு கேட்ட கை நீடு பேசுற நீட்ட கை குடும்பத்துக்கு எதிராக நினைச்சா கூட குடும்பத்திற்கு கடைசி பேரையும் பிடிக்கிடுவ

தேவர் பாப்பாத்தி அம்மாள் மகன் வழி பேத்தியும் முத்தையா லட்சுமி அம்மாள் மகளும் ஆகிய திருநரை செல்வி புதிய மலரை திருமணம் செய்ய பெரியோர்கள் முன்னிலையில் நிச்சயம் செய்யப்படுகிறது வணக்கம் ரொம்ப நேரம் காக்க நான் உங்களை வீட்டில் வந்து நான் கடைசி அழுதது எங்க அக்காவுக்காக மட்டுமாதான் இருக்கணும் எங்க அம்மாவை பார்த்தது இல்ல எல்லாமே எங்க தான் அப்படிப்பட்ட அக்கா செட்டதுக்கு இவ பிறந்ததான் நினைச்சு ஏழு வயசுல ஓடி போயிட்ட திரும்பி வந்து பார்க்கும் போது எங்க அக்காவா வளர்ந்த நின்னா ஒவ்வொரு நாளும் பெத்த பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டமே அந்த குற்ற உணர்வு இன்னைக்கு வரைக்கும் அவளை பார்க்க கூட முடியல என்னை பொறுத்தவரை என் மருமகன் கருவரையில இருக்கிற சாமி அவளை தூரத்துல இருந்துதான் என்னால பார்க்க முடியும் மனுஷ வாழ்க்கைன்றது இருந்து கல்லற வரைக்கும் நடக்கிற ஒரு சின்ன தூரம் தான் அந்த சின்ன தூரத்துல யாருக்கு யார் மேல பாசம் இருக்குன்னு இந்த மாமனோட ஆயில் பாதியை தர்றமும் நீ ரொம்ப நல்லா இருப்ப சாமி கடவுள்கிட்ட கூட எதுவும் கையேந்தி கேட்டதில்ல இப்போ உங்ககிட்ட கேக்குறேன் எங்கள் அக்கா வாழாத வாழ்க்கைய என் மருமக வாழணும் வாழணும் இப்பாம வைக்கிடும் ஏய் ஓ ஒரு புதையலறியா பார்த்து போயா போதை அந்திரவாண்டி மைனுக்கு இதெல்லாம் ஒரு போதையாடா வெள்ளம்பூடாடு अर पार क